வணக்கம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்க வளமுடன். இன்றைய பஞ்சாங்கம் மற்றும் ராசிபலன் பார்க்கலாம். இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம லைக் பண்ணுங்க.
செவ்வாய்க்கிழமை ஜூன் மாதம் நாலாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு, குரோதி வருடம் வைகாசி மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி. இன்று பிரதோஷம். இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு முப்பது முதல் எட்டு மணி வரை, மாலை நாலு முப்பது முதல் ஐந்து முப்பது வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து முப்பது முதல் பதினொன்னு முப்பது வரை, மாலை ஏழு முப்பது முதல் எட்டு முப்பது வரை. இன்றைய ராகு காலம் மதியம் மூன்று மணி முதல் நாலு முப்பது வரை. குளிகை காலம் மதியம் பன்னெண்டு மணி முதல் ஒன்று முப்பது வரை. யமகண்ட காலம் காலை ஒன்பது மணி முதல் பத்து முப்பது வரை. இன்றைய சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்றைய சூரிய உதயம் ஐந்து ஐம்பத்தி ரெண்டுக்கு. இன்றைய திதி இரவு ஒன்பது முப்பத்தி நாலு வரை திரையோதசி, பின் சதுர்த்தசி. இன்றைய நட்சத்திரம் இரவு பத்து பதினெட்டு வரை பரணி நட்சத்திரம், பின் கிருத்திகை நட்சத்திரம். இன்றைய அமிர்தயாதி யோகம் இன்று முழுவதும் சித்த யோகம். இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள் ஹஸ்தம் நட்சத்திரம் மற்றும் சித்திரை நட்சத்திரத்திற்கு. இன்றைய கோச்சார கிரக நிலைகளை பார்க்கலாம். மேசத்தில் செவ்வாய் சந்திரன், ரிஷபத்தில் சூரியன் புதன் சுக்கிரன் குரு, கன்னியில் கேது, கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. இன்றைய ராசிபலன் பார்க்கலாம். மேச ராசிக்காரர்களுக்கு புதிய வேலை நிமித்தமான சிந்தனைகள் அதிகரிக்கும். எதிர்பாராத சில செலவுகளால் நெருக்கடிகள் உண்டாகும். கணவன் மனைவிக்கிடையே விட்டு கொடுத்து செல்வது நல்லது. எதிர்பாராத சில பயணங்கள் உண்டாகும். இன்றைய நாள் குழப்பங்கள் மறையும் நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் எட்டு, அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். ரிஷப ராசிக்காரர்களுக்கு பூர்வீக விஷயங்களில் சிந்தித்து முடிவெடுப்பது நல்லது. திடீர் பயணங்களால் சோர்வு உண்டாகும். எதிலும் விவேகத்துடன் செயல்படுவது நல்லது. நினைத்த பணிகளில் அலைச்சல் உண்டாகும். இன்றைய நாள் தனம் உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு, அதிர்ஷ்ட எண் நாலு, அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறம். மிதுன ராசிக்காரர்களுக்கு அனுபவ அறிவால் சில மாற்றம் உண்டாகும். பெற்றோர்களின் தேவைகளை நிறைவேற்றி வைப்பீர்கள். மனதில் முன்னேற்றத்திற்கான வழிகளை சிந்தித்துக் கொண்டே இருப்பீர்கள். உடன் பிறந்தவர்கள் வழியில் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். இன்றைய நாள் கீர்த்தி உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு, அதிர்ஷ்ட எண் எட்டு, அதிர்ஷ்ட நிறம் பொன்னிறம்.
கடக ராசிக்காரர்களுக்கு வீடு மற்றும் வாகன பழுதுகளை சரி செய்வீர்கள். ஆன்மீக பணிகளில் நாட்டம் அதிகரிக்கும். இழுபறியாக இருந்து வந்த பணிகளை நிறைவேற்றுவீர்கள். மனதில் இருந்து வந்த ஆசைகள் நிறைவேறும். இன்றைய நாள் சாந்தம் உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடகிழக்கு. அதிர்ஷ்ட எண் நாலு. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். சிம்ம ராசிக்காரர்களுக்கு இறைப்பணிகளில் ஆர்வம் அதிகரிக்கும். உழைப்புக்கு உண்டான மதிப்பு கிடைக்கும். மனதளவில் சில தெளிவு உண்டாகும். வியாபார ஒப்பந்தங்களில் இருந்து வந்த இழுபறிகள் மாறும். இன்றைய நாள் பக்தி உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். கன்னி ராசிக்காரர்களுக்கு வெளியிடங்களில் பொறுமையை கையாளுவது நல்லது. வழக்குகளில் சில திருப்பங்கள் உண்டாகும். நம்பிக்கையானவர்கள் பற்றிய புரிதல்கள் அதிகரிக்கும். எதிர்பாராத சில செலவுகளால் நெருக்கடிகள் உண்டாகும். இன்றைய நாள் சிந்தித்து செயல்பட வேண்டிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். துலாம் ராசிக்காரர்களுக்கு பேச்சுகளில் பொறுமை வேண்டும். புதிய விஷயங்களில் ஆர்வம் அதிகரிக்கும். தவறிய சில வாய்ப்புகள் கிடைக்கும். அலுவலகத்தில் நிர்வாக திறமை வெளிப்படும். இன்றைய நாள் அலைச்சல்கள் உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்பது. அதிர்ஷ்ட நிறம் வெளிர் நீல நிறம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு வழக்குகளில் எதிர்பாராத தீர்ப்பு கிடைக்கும். நெருக்கமானவர்களின் தேவைகளை நிறைவேற்றி வைப்பீர்கள். பிரபலமானவர்களின் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். அரசு வகையில் ஆதாயம் கிடைக்கும். இன்றைய நாள் போட்டிகள் நிறைந்த நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஒன்று. அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம். தனுசு ராசிக்காரர்களுக்கு எதிர்பாராத இடமாற்றம் சிலருக்கு உண்டாகும். உத்தியோகத்தில் அனுசரித்து செல்வது நல்லது. நீண்ட நாள் பிரார்த்தனைகள் நிறைவேறும். புதுமையான விஷயங்களில் ஆர்வம் அதிகரிக்கும். இன்றைய நாள் பொறுமை வேண்டிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் எட்டு. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். மகர ராசிக்காரர்களுக்கு புதிய வீடு வாங்குவது சார்ந்த எண்ணங்கள் அதிகரிக்கும். சமூக பணிகளில் செல்வாக்கு அதிகரிக்கும். உடல் ஆரோக்கியத்தில் ஏற்ற இறக்கம் உண்டாகும். பயணங்களின் மூலம் சில அனுபவம் உண்டாகும். இன்றைய நாள் தடைகள் உண்டாகும் நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தென்கிழக்கு. அதிர்ஷ்ட எண் ஆறு. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். கும்ப ராசிக்காரர்களுக்கு விளையாட்டு விஷயங்களில் ஆர்வம் அதிகரிக்கும். உயர் அதிகாரிகளிடத்தில் ஒத்துழைப்புகள் கிடைக்கும். தேவைகளை நிறைவேற்றி வைத்துக் கொள்வதற்கான சூழல் உண்டாகும். மனதளவில் இருந்து வந்த கவலைகள் நீங்கும். இன்றைய நாள் பாராட்டுகள் உண்டாகும் நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட எண் ஐந்து. அதிர்ஷ்ட நிறம் சாம்பல் நிறம்.
மீன ராசிக்காரர்களுக்கு சில அனுபவங்களின் மூலம் வாழ்க்கையில் புதிய அத்தியாயம் உண்டாகும். வியாபாரத்தில் வரவுகள் திருப்தியாக இருக்கும். எதிர்பாராத சில புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். குடும்பத்தில் கலகலப்பான சூழல் உண்டாகும். எடுத்து செல்லும் உடைமைகளில் கவனமாக இருப்பது நல்லது. இன்றைய நாள் வரவுகள் உண்டாகக்கூடிய நாளாக இருக்கும். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் ஏழு. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம். இன்றைய பஞ்சாங்கம் மற்றும் ராசிபலன் பார்த்தோம். இனி நாளை பார்க்கலாம். அனைவருக்கும் நல்லதே நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்க வளமுடன். இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.